அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, இந்த டேபிள் ரோஸை இந்த இதில் மாற்றி இங்கே பாருங்க வச்சுருக்கேன். இதை மேலே தூக்கி வைக்கணும். என் மருமகன் வந்தோடனே மேலே வெயிட்டாக இருக்குது, தூக்கி வைக்கணும். யாருங்க மாடியெல்லாம் சுத்தம் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த இது வந்து இந்த டப்பில் இருந்துச்சு, புதினா டப்பில் கொஞ்சம் தக்காளி கன்றுக்காண்டி ஒரு மருதாணி வந்து வச்சு ஊண்டி வச்சுருந்தேன். அது வளர்ந்துருச்சு. இந்த இருங்க இதில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு மிளகா கன்று இருந்தது, சேர்த்தே வச்சுட்டேன். மிளகா காய்க்கிற வரைக்கும் காய்ச்ச உடனே இது பண்ணிக்கலாம். மருதாணி அதிலே வளர்த்தேன். இங்கே பாருங்க, சின்ன மருதாணியாக இருக்குது, நல்லா செவக்கும்னு நினைக்கிறேன். செவந்தி போல் அப்படி நிழலா நிழலான பாங்கில் வச்சுட்டேன். மொதல் வெயிலில் தான் வச்சுருந்தேன். இப்போ செம்பருத்தியை தூக்கி இந்த சைடில் வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த சைடில் வச்சுட்டு இந்த நிழல், இந்த மருதாணி நிழல், இந்த சப்போட்டா மர நிழல், இந்த செம்பருத்தி நிழல் படுற மாதிரி வச்சுட்டேன். இந்த வெயிலை தாண்டிட்டா வந்துடும். இங்கே பாருங்க, இது கோவாக்காய் இந்த செவத்து கட்டையில் வச்சுருந்தேன், உளுந்துருச்சு. அதை வந்து என்ன பண்ணேன், இந்த மாதிரி டப்பில் மாற்றி கீழே வச்சுட்டேன். வச்சு இந்த மரத்துகளில் ஏறிக்கிறட்டுண்டு கொடி படர்ந்து வருது பாருங்கள். இது பாருங்க, இந்த மாதிரி டப்பில் வச்சுட்டேன், கீழே வச்சுட்டேன். இது தட்டைக்காய், நாட்டு காராமணி. மல்லிகைப்பூ எல்லாம் பூத்துருச்சு. இப்போ இது கட் பண்ணிவிட்டு இனிமேல் துளுத்து வரும். இங்கே பாருங்கள், சந்தன முல்லை அப்படி படர்ந்து போயிருந்துச்சு. சங்குப்பூவும் இதுவும் கட் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வா அதே வாளியிலே வச்சுட்டேன். இங்கே பாருங்க, ஆப்பிரிக்கா ஆப்பிள் பூ வச்சுருக்காங்க பாருங்கள். சின்ன கண்ணில் இவங்க பூ வச்சு காய்ச்சிருவாங்க. சின்னூண்டாக வச்சேன். ஒன்று வந்து வளர்ச்சி அடையாமல் வச்ச வனத்துக்கே இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்க. இது இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்க. அதே அளவுக்கு தான் இதையும் வச்சு. செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. அத்தி வந்து இலையே காணோம். இனிமேல் துளுத்துதுக்கு வர்றாங்களா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, சுண்டக்காய் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பாருங்க, இனிமேல் துளுத்து பிஞ்சு விடுவாங்க. ஜம்ஜா இது வந்து இதில் போத்தீஸில் கொடுத்தது. மல்லிகைப்பூவும் இந்த சப்போட்டாவும் கொடுத்தாங்க, வச்சேன். மல்லிகைப்பூ தான் இந்த இந்த மல்லிகைப்பூ நான் காட்டியிருப்பேன் ஏற்கனவே வீடியோ கால்லாம். அது கேசவர்த்தினி. சின்ன மரத்தில் முருங்கைக்காய் பாருங்க, ஆறு காய் இருக்குது. இந்த யாழ்ப்பாண முருங்கையில் ஒரு பத்து காய் இருக்குது. எல்லாம் பறிக்கிற மாதிரி இருக்குது, பறிக்கணும். தெரியுதான்னு தெரில. இந்த தொட்டியில் தான் எல்லாம் எண்ணெய் கம்போஸ்ட் உரம் தான் நான் கொடுக்குறேன். காய்கறி கழிவை வேஸ்ட் ஆக்க மாட்டேன். இங்கே பாருங்க, இப்படி போட்டு விட்ருவேன். வெயில் காலத்தில் போட்டு விட்டு காஞ்சவொடனே மேலே மண் போட்டுருவேன். ஈரத்துலேயே போட மாட்டேன். ஒரு வாரம் காய விட்டுருவேன். காய விட்டு தான் போடுவேன். இங்கே பாருங்க, எங்கள் மாடி கஸ்தூரி மஞ்சள் காய வச்சு எடுத்துட்டேன். போய் கட் பண்ணி வைக்கணும். இங்க பாருங்க, கஸ்தூரி மஞ்சள் வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை என்ன கட் பண்ணி காய வைக்கணும், அரைக்கணும். பாருங்க, இதில் ஒரு துளசி வந்திருக்காங்க, மஞ்சள் இதெல்லாம் வந்திருக்காங்க பாருங்க. இதில் சக்கரை வள்ளிக்கிழங்கு வந்திருக்காங்க. இது வந்து பவள மல்லி. இது ஏற்கனவே வீடியோக்களில் காட்டினா இது டேபிள் ரோஸ் கலர் மூணு நாலு கலர் இருக்குது. நித்தியம் இல்லை பாருங்க. இங்கே ஒரு ம மிளகாய் பூ பூத்துருக்காங்க. இன்றைக்கி ஒரு மாட்டு தோட்டத்தை ஒரு அப்ரோட் மாதிரி காட்டுறேன். இதில் எல்லாம் காய்கறி போட்டு காஞ்ச உடனே மேலே மண் போட்டுக்கிட்டு இருக்கேன் மருதாணிக்கு. இங்கே பாருங்க, செவன் டே ரோஸ், கொடி ரோஸ், பெங்களூர் ரோஸ். இந்த வெயிலுக்கு ஒரு ரோஸ் காஞ்சிட்டாங்க. அது வெயிலுக்கு வாங்கி வச்சாவே காஞ்சிரும் உனக்கு. இங்கே பாருங்க, கோழி கொண்டை அவங்களாம் வர்றது ஒரு செடி வாங்கி வச்சா போதும். இங்கே பாருங்க, இந்த செடியை மாற்றி வச்சேன் ஜம்ஜாவை. இப்போ இது தாங்க நம்ம மாடி தோட்டம். இப்போ பாருங்க, அங்கே ஒரு மூலையில் வச்சுருக்கேன் டேபிள் ரோஸ். இதில் ரோஸ் கனகாமர கலர் ரெண்டு கலர் இருக்குது. இது தான் பச்சை கனகாமரம். நான் பிரான்மலையிலேருந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து இதில் பலகன்னு உருவாயிடுச்சு. நான் இதை மட்டும் வச்சுருக்கேன். இன்னும் அந்த அங்கேயே இருக்குது பச்சை கனகாமரம். இங்கே பாருங்க, இங்கேயும் வச்சுருக்கேன் பச்சை கனகாமரம். இதில் வந்து கத்தாழை வச்சுருக்கேன், சோத்து கத்தாழை. இங்கே பாருங்க, டேபிள் ரோஸ்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு, ரோஜா பூ மாதிரியே பூக்குது பாருங்க. இதில் ஒயிட்டும் ரோஸும் இருக்குது. இது வந்து இது தூதுவளை, மருத்துவ குணமும் இருக்குது, அழகு கன்றுகளும் இருக்குது, சாப்பிட்ற ஐட்டங்களும் ஒன்று ரெண்டு இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய மாடி தோட்டம். இது பாருங்க, துளசி. இங்க பாருங்க, இந்த மாதிரி தாங்க வாங்கி வச்சேன் அந்த ஆப்பிரிக்கா ஆப்பிள். அது வளர்ந்துட்டாங்க. இவங்க வந்து காஞ்சி போயிட்டாங்க. ஒரு சின்ன தொட்டியில் வச்சு துளுக்க வச்சு இதில் வச்சுருக்கேன். இனிமேல் வர்றதை பொறுத்து இருக்குது. எப்படி இருக்குது நம்மளுடைய மாடி தோட்டங்க?
நித்திய கல்யாணி ஒல் ஒயிட்டும் ரோஸும் அழகாக மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லாம் காய்கறி கழுவி தாங்க, வேஸ்ட் ஆக்காமல் கொண்டாந்து கொட்டிடுவேங்க. இந்த இதில் உழுவுற குப்பைங்களை எடுத்து அப்படியே எரித்து சாம்பல் ஆக்கிடுவேன். இவ்வளவு தாங்க, வேறு ஒன்றும் நம்ம காசு கொடுத்து வாங்கி உரம் வைக்கணும்னு இது இல்லை. நம்ம பக்குவமாக களையிற பருப்பு களையிற தண்ணி, மாவு தண்ணி, டீத்தூள், இது டீ போடுற வேஸ்ட்டு, இதெல்லாம் புளிக்க வச்சு ஊற்றினாவே போதும். மாடி தோட்டத்துக்கு இந்த உரங்கள் போதும், காய்க்கும். ஓரளவுக்கு காய்க்கும். நிறையா கூடையாக அள்ள முடியாது, ஓரளவுக்கு காய்க்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.